அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இன்னைக்கு விவேகானந்தர் ஜெயந்தி. விவேகானந்தர் நம்ம நாட்டுக்கு செய்திருக்க பணி அளவற்றது. நிறைய தேச தலைவர்களுக்கு அவர்தான் வழிகாட்டி. திலகர், நேதாஜி, அரவிந்தர், பிபின் சந்திரபாலன், வஉசியும் அதில் அடங்குவார். வஉசி ராமகிருஷ்ணா மடத்துக்கு போய் அந்த துறவியை சந்தித்து துறவரத்தை பற்றி பேசும்போது தான் அவர் சொல்கிறாரே, நீ தேசத்துக்கு நிறையா பணியாற்ற வேண்டியிருக்கு, நீ தேசப்பணி செய்யப்போ அப்படின்னு. அதனால் இன்னைக்கு விவேகானந்தர் ஜெயந்தி, நம்ம விவேகானந்தரை ரொம்ப நன்றியோடு நினச்சிக்கணும். அப்புறம் வஉசி வந்து சிறந்த இந்து மத பற்றாளர். அவர் எப்பவும் விபூதி அங்கேயே தான் இருப்பார். அதனால் எங்கள் அப்பாவும் விபூதி பூசிட்டு தான் இருப்பாங்க, நாங்களும் விபூதி பூசிட்டு தான் இருப்போம். அவர் தன்னோட சுயசரிதையில் அந்த ஊரோட எல்லைகளாக குறிப்பிடும்போது நால்வரும் உள்ள கோயில்களை தான் குறிப்பிடுறாரு. அவர் தினம் சாயந்தரம் அவங்க தாத்தாவோட போய் கோவிலில் மகாபாரத கதை கேட்பாராம். ராத்திரி தாத்தா தினமும் அவருக்கு ராமாயண கதை சொல்லுவாராம். காலையில் காலையில் பாட்டிக்கிட்ட திருவிளையாடல் கதை கேட்பாராம். அவர் 10 வயசுலேயே அவர் காவி சிதம்பரம் பிள்ளை ஆகிட்டார். அவருக்கு 10 வயசு இருக்கும்போது அவங்க அப்பா வந்து அவரை அடிச்சிடுறாரு அதிகமாக. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, தலையை மொட்டை அடிச்சுட்டு கோமணம், காவி கோமணம் கட்டிட்டு தூத்துக்குடி ஓட்டப்பிடாரத்தை விட்டு கிளம்பி மதுரைக்கு வந்துடுறாரு. 2 நாளில் நடந்து மதுரைக்கு வந்துடுறாரு. அப்புறம் காசிக்கு போகிறேன்னு அவர் நண்பனுக்கு கடிதம் எழுதுறாரு. அப்போ உடனே அவங்க அப்பா ஓட்டப்பிடாரத்துலேருந்து மதுரைக்கு வந்து மகனை கூப்பிட்டுட்டு கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் அவங்க ஊருக்கு போயிடுறாங்க. அதனால் வஉசி வந்து யோசிக்க வேண்டாம், அவர் காவி சிதம்பரம் பிள்ளையா இல்லையா, அவர் 10 வயசுலேயே காவி சிதம்பரம் பிள்ளையா ஆகிட்டார். அப்புறம் அவர் சிவஞான போதத்துக்கு உரை எழுதியிருக்கிறாரு. எப்பவும் அவர் தூத்துக்குடியில் உள்ள சைவ சித்தாந்த சபையில் உரையாற்றுறத ஒரு வழக்கமாக வச்சிருக்கிறாரு. பிள்ளையாரை பற்றி நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். அப்புறம் வஉசிக்கும் நம்ம RSS இயக்கத்துக்கும் உள்ள ஒற்றுமைகள் பற்றி நான் யோசித்தேன். நான் அவங்களுக்கும் இவங்களுக்கும் எப்படி எண்ணங்கள் ஒத்து போகுதுன்னு. வஉசி தேசப்பற்று மிகுந்தவர். அவர் தேசத்துக்காக தான் சிறைக்கு போனார், செக்கிழுத்தார், மக்களுக்கு சேவை பண்ணார். அவர் வக்கீல் உத்தியோகத்தை கூட இழந்து கஷ்டப்பட்டார். அதே மாதிரி RSS இயக்கத்தில் உள்ளவங்களும் நாட்டுக்காக எவ்வளோ தியாகம் வேணால் செய்ய தயாராக இருக்காங்க. அவங்க 1962ஆம் ஆண்டு இந்திய சீன யுத்தத்தில் அவங்களோட பணியை பாராட்டி அப்போ இருந்த பிரதமர் ஜவஹர்லால் நேருவோட அழைப்புக்கு இணங்க 1963ஆம் ஆண்டு குடியரசு தின விழா அணிவகுப்புல சீருடையோட கலந்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி அந்த இயக்கத்தினர் வந்து சுதந்திர போராட்டத்திலே அதிகமாக பங்கெடுத்திருக்காங்க. அவங்க ஆங்கிலேயர்களை கடுமையாக எதிர்த்தவங்க தான். அதோட தலைவர் ஹெட்கேவார் இருக்காரு, டாக்டர் ஜி. அவர் 14 வயசு இருக்கும்போது பள்ளிக்கூடத்தில் விக்டோரியா மகாராணி பிறந்த நாளில் லட்டு கொடுக்குறாங்க. இவர் வாங்கி அதை சாக்கடையில் போட்டு வந்துடுறாரு. நான் ஏன் ஆங்கிலேயர்களோட ராணியோட பிறந்தநாளைக்கு லட்டு சாப்பிடணும்னு. அது மாதிரி அந்த இயக்கத்தில் நிறைய வந்து சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிறாங்க. ஆனால் அவங்க இயக்கமாக கலந்துக்கல. ஏன்னா திலகர் காலத்து காங்கிரஸில் வந்து ஆங்கிலேயரை கடுமையாக எதிர்த்ததுனால அரசாங்கம் வந்து அவங்கள ரொம்ப தண்டிச்சது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த காந்திஜி தலைமையில் அவர் அவ்வளோ தீவிரமாக ஆங்கிலேயர்களை எதிர்க்கலை. ஆனால் ஆர்எஸ்எஸ் இயக்கம் வந்தவுடனே ஆங்கிலேயரை விழிச்சுக்கிறாங்க. இவங்களுக்கு தேசப்பற்று நிறையா இருக்குது, இந்த இயக்கம் வளரக்கூடாது, அதனால இயக்கத்தை தடை பண்ணிடுவாங்கன்னு பயந்துட்டு அவங்க தனித்தனியாக போய் அந்த சுதந்திர போராட்டத்தில் நிறையா கலந்துக்கிறாங்க. அடுத்து வஉசியும் தெய்வபக்தி மிகுந்தவர். ஆர்எஸ்எஸ் இயக்கமும் தெய்வபக்திக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கூட ஒரு இயக்கம். அப்புறம் ஆர்எஸ்எஸ் இயக்கத்துலேயும் ஜாதி பேதம் கிடையாது, வஉசிக்கும் ஜாதி பேதம் கிடையாது. வஉசி இன்னைக்கு கூட இந்த ஜாதி வித்தியாசம் பார்க்கக்கூடிய இடங்கள் சில இருக்குது. ஆனால் 130 வருஷத்துக்கு முந்தைய 1895 வஉசி தன்னோட வீட்டில் ராமையா தேசிகர்னு ஒரு பட்டியலின மனிதரை வைத்து அவருக்கு சாப்பாடு போட்டு பராமரிச்சிருக்கிறார். அதுக்கப்புறம் சுவாமி சகஜானந்தர்னு ஒருத்தர், அவர் ஒரு துறவி, அவரை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சு அவருக்கு தமிழ் இலக்கண இலக்கியமெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. அதனால சுவாமி அவர் அப்புறம் எம்எல்ஏ வேற ஆகிறாரு அவர். அதனால சுவாமி சகஜானந்தர் சொல்றாரு, சிதம்பரம் எனது தந்தை, எனது குரு, எனது தெய்வங்கிறாரு. அவர் சிதம்பரத்துக்கு பக்கத்தில் நந்தனார் பள்ளிக்கூடம்னு, நந்தனார் கல்லூரின்னு பட்டியலின மக்களுக்காக நிறைய ஆரம்பிக்கிறாரு. அந்த பள்ளிக்கூடம்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு பணம் கொடுக்கறதுக்கு வஉசிக்கிட்ட பணம் இல்லை. ஏன்னா அவர்கிட்ட அவர் வந்து பிற்காலத்தில். அப்போ வஉசி கடிதம் கொடுக்குறார் தன்னோட நண்பர்களுக்கு, இவர் வந்து பட்டியலின மக்களுக்காக பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறார், உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்கன்னு. அதே மாதிரி அவர் வந்து ஒரு நாளும் தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டார். தாழ்கின்ற ஜாதி தாழ்த்தப்படுகின்ற ஜாதின்னு தான் சொல்லுவார். இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் ஒரு சாக்காவுக்கு அண்ணல் அம்பேத்கர் வராரு. வந்தவர் கேட்குறாரு, இங்கே யாராவது தாழ்ந்த ஜாதியினர் இருக்காங்களான்னு. அப்போ அந்த சாக்கா தலைவர் சொல்கிறாரு, இங்கே தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி இல்லை, மனித ஜாதி மட்டும்தான் இருக்குங்க. அதனால ஆர்எஸ்எஸ் இயக்கமும் ஜாதி வேறுபாடு பார்க்காததுதான், வஉசியும் ஜாதி வேறுபாடு பார்க்க மாட்டார். அதே மாதிரி வஉசிக்கும் எல்லா மதத்துலேயும் நண்பர்கள் உண்டு. இந்த நம்ம ஆர்எஸ்எஸ் இயக்கத்துலேயும் முஸ்லீம் ஜாகிரன் மஞ்சுன்னு ஒன்று இருக்குது. அப்புறம் நம்ம ஆர்எஸ்எஸ் இயக்கமும் சுதேசிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும். வஉசி தன்னை சுதேசி சிதம்பரம் பிள்ளைன்னு தான் சொல்கிறாரு. அவர் ஒரு புத்தகம் பதிப்பிக்கும் போது அதில் உள்ள நூல் காகிதம் எல்லாம் சுதேசிங்கிறாரு. அதே மாதிரி ஆர்எஸ்எஸ் இயக்கமும் சுதேசி பொருட்களை தான் வாங்கணும். சுதேசி பொருளாதாரம், இந்தியாவில் தயாரிக்கிற பொருட்களை தான் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் சுதேசி கலாச்சாரத்தையும் பின்பற்றணும்னு சொல்லுது ஆர்எஸ்எஸ். ஏன்னா நம்ம நாட்டு கலாச்சாரம் தான் நல்லது, நமக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியது. மேலை நாட்டு கலாச்சாரத்தை பார்த்து படித்தோம்னா நமக்கு அமைதி கிடைக்காது. குடும்பங்கிற அமைப்புக்கெல்லாம் நம்ம இது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும். அது ரொம்ப அவசியமான அமைப்பு. அதை கெடுக்கிறதுக்கு ரொம்ப சதிகள் நடக்குது. நம்மெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி ஆடைகளும் நம்ம சுதேசி மாதிரி சுதேசி ஆடை வாங்குறது மட்டும் இல்லாமல் அந்த கலாச்சாரமும் நம்ம ஆடை கொண்டு இந்தியா கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிறதா இருக்கணும். அரைக்குறையாக மேலை நாட்டு ஆடைகள் மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் இன்னைக்கு ஒருவேளை வஉசி இருந்திருந்தாருன்னா அவர் ஆர்எஸ்எஸ் இயக்கத்திலிருந்து தான் பணிபுரிஞ்சிருப்பார். அடுத்து இன்னைக்கு இந்துக்களோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. இந்துக்கள் மட்டும் மதசார்பற்றவர்களாக இருக்கணுமா, மற்ற எல்லாரும் மதத்தை பின்பற்றினா அவங்களுக்கு பிரச்சனையே இல்லையா? இந்த வஉசி பற்றி சொல்லும்போது வஉசியோட குரு திலகர், அந்த திலகர் தான் பாலகங்காதர திலகர் தான் இன்னைக்கு நம்ம கொண்டாடுறோமே பிள்ளையார் சதுர்த்திக்கு விசேஷமாக. அதை ஆரம்பித்தது வந்து பாலகங்காதர திலகர் தான். ஆனால் அவர் அதை தனிப்பட்ட முறையில் தான் ஆரம்பித்தார். இங்கே பேசுகிறவங்க பூரா பாலகங்காதர திலகர் அது பிள்ளையார் சதுர்த்தியை கொண்டு வந்தாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கேயோ ஒரு நாடு, துருக்கிங்கிற ஒரு நாட்டில் இஸ்லாமிய அரசை நீக்கினதை கண்டித்து இந்தியாவில் துவங்கினதான் கிலாபத் இயக்கம். அதை காந்திஜி வந்து காங்கிரஸோடையே இணைச்சிட்டாரு. அப்போ பாகிஸ்தான் பிரிவினை காரணமான முகமது அலி ஜின்னா சொல்கிறாரு, நீங்கள் எந்த மதத்தையும் உள்ளே கொண்டு வராதீங்கன்னு. கேட்காம அவர் கொண்டு வந்து, அதனால தான் நம்ம இப்போ இந்த பக்கம் ஒரு நாடு பிரிஞ்சு அந்த பக்கம் ஒரு நாடு பிரிஞ்சு நம்ம எவ்வளோ தொல்லைகள் அனுபவிக்கிறோம். எங்கேயோ இருக்கிற காசால இஸ்லாமியர் பாதிக்கப்பட்டால் இங்கே உள்ள காங்கிரஸ்காரங்கெல்லாம் அரசியல்வாதிகள்லாம் ரொம்ப துடிச்சு போயிடுவாங்க. ஆனால் நம்ம பங்களாதேஷில் உள்ள இந்துக்கள்ங்கிறதுக்காகவே கொலை செய்யப்படுறாங்க. யாராவது கண்ணீர் விடுறாங்களா நம்ம அவங்களுக்காக? நீட்டுங்கிற ஒரு தேர்வுக்காக ஒரு பொண்ணு இறந்து போச்சு. இன்னும் கொஞ்சம் படித்து உழைச்சிருந்தா அது பாஸ் ஆகிருக்கும். ஆனால் அது தயாராக இல்லாமல் இறந்து போனதுக்கு என்ன பொங்கு பொங்குனாங்க. இங்கே கோவிலில் விளக்கேற்றலைங்கிறதுக்காக பொது நலத்துக்காக ஒரு மனிதர் இறந்து போனார், பூர்ணச்சந்திரன் அவர்கள். எங்கேயாவது எந்த கட்சியாவது அவருக்காக கண்ணீர் விட்டாங்களா? அவர் பரம்பரையாக திமுகவான். ஆனால் திமுக காரங்க யாராவது பார்த்தாங்களா? சும்மா குதிரை கீழே தள்ளணுமா புளியும் பறிச்சுதானே அவரை பற்றி தப்பு தப்பாக தான் பேசினாங்க. எவ்வளோ கொடூரமான குணமாக இருக்காங்க பாருங்க அவங்க. அதனால் நம்ம வந்து இந்துக்கள் வந்து ரொம்ப சுதாரிச்சிருக்கணும். நம்ம இந்த முறை இந்துக்களாக இருந்து நம்ம இந்து மதத்தை பாதுகாக்கலைன்னா நம்மளோட வாரிசுகள் இருக்காங்க பாருங்க, அவங்க நாளைக்கு கதறி கண்ணீர் விடுவாங்க. தங்களுடைய பழக்க வழக்கத்தை எதையுமே பின்பற்ற முடியாது. இப்போவே பாருங்க, ஒன்னொன்றுக்கு நமக்கு எவ்வளோ தடை வருது. இந்த கூட்டத்தை அங்கே நடத்தாதேங்கிறாங்க. அந்த 2 பேர் போய் திருப்பரங்குன்றத்தில் நம்ம தீபம் ஏற்ற விடல, 50 பேர் 100 பேர் போய் அங்கே போய் கந்தூரி விழா கொண்டாடினா அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. அதனால் இந்த முறை இந்துக்கள் ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும், இந்துவாக வாக்களிக்கணும், இந்து மதத்தை காப்பாற்றணும். அது நம்மளோட கடமையை நினைச்சு பணியாற்றணும்னு நினைக்கிறேன் நான். நன்றி, வணக்கம்.